முப்பெரும் தேவர்களாக முப்பத்து முக்கோடி தேவர்களும் ஐயா முத்துராமலிங்க தேவருடைய குரு பூஜை விழாவின் சொல்லுங்க. வாழ்க வளமுடன். இந்த வையகம் இருக்கும் வரை மண்ணும் கடல்வானும் மறைந்து முடிந்தாலும் பிரிக்க முடியாத உறவுகளை ஏற்படுத்திக் கொண்டிருக்கும் ஐயா அவர்களுக்கு மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். மாற்று குறையாத சிவகங்கை மாவட்டத்தின் மானாமதுரையில் மாலைகள் போற்ற வேண்டும் என்று ஐயா அவர்களுக்கு மலர் மாலையும் சூட்டி அற்புதமாக பூங்கொத்துகள் தந்து உங்களுடைய வருகை எங்களுக்கு பெருமை என்று உற்சாக பழகப்படுங்கம்மா. தரவா பாட்டு அழகர் பாட்டு போடுமா? சிறப்பு. மானம் காத்த மானாமதுரைக்கு பெருமை சேர்த்த ஐயா அவர்களை எங்களுடைய வாழ்த்துக்களோடு அற்புதமான வரவேற்போடு வழிநெடுகிலும் அமைதி அமைதி. ஆடியோ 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 நிப்பாட்டுவா. பாட்டை போடுவோமா? என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க? கொஞ்சம் அமைதி அமைதி, கொஞ்சம் ஆடியோ பாட்டுங்க, நான் பேசிக்கிறேன்.
கொள்ளை கொலை கற்பழிப்பு அஞ்சு வருஷம் கெட்டு போச்சு. ஒரு சாப்பாட்டை கூட பிரிக்காதே, ஒன்று சேருங்க, ஆட்சியை பிடிங்க, முதலமைச்சர் வரணும்.
ஆடியோ நிப்பாட்டுப்பா. அற்புதமான சவுண்டை ஆடியோ உற்சாகமான வரவேற்பை ஏற்று எங்கள் உள்ளங்களை சந்தோஷத்தோடும் உற்சாகத்தோடும் உங்கள் வருகை எங்களுக்கு பெருமை என்று ஐயா வருகை தந்து கொங்கு மண்டலத்தின் சிங்கம் எங்களுடைய ஆற்றுதலுக்கும் போற்றுதலும் கூறிய கோட்டையை அலறவிட்ட செங்கோட்டையன் அவர்களையும் உற்சாக வரவேற்பு தந்த தாய்மார்களுடைய சாதனை செம்மல், எத்தனை சோதனைகள் வந்தாலும் அடித்து நொறுக்கி சாதனை செய்த சாதனை செம்மல் என்று பட்டம் பெற்று தமிழகத்தினுடைய தென்பாண்டி சிங்கத்துடன் கொங்கு நாட்டு தங்கம் தேவி தேடி தந்த பெரிய பிள்ளை, பெரிய குலம் தந்த பெரிய பிள்ளை என்று.